காசா கு.ழ.ந்தைகள் படுகொ.லையை வேடிக்கை பார்க்கும் அனைத்து தலைவர்களுக்கும் அந்த பாவத்தில் பங்குண்டு. பிரபல ஹாலிவுட் நடிகை ஏஞ்சலினா ஜூலி வேதனை. காசா ஜபாலியா அகதிகள் முகாம் தாக்குதலை கண்டித்து பிரபல ஹாலிவுட் நடிகை ஏஞ்சலினா ஜூலி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உருக்கமான பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அவர் தனது பதிவில் கூறியிருப்பதாவது: எங்கும் தப்பி செல்ல முடியாமல் சிக்கிக் கொண்ட மக்கள் மீது நடத்தப்பட்ட தெளிவான தாக்குதல் இது. 20 ஆண்டுகளுக்கு மேலாக காசா திறந்தவெளி சிறைச்சாலையாக உள்ளது. தொடர்ந்து கல்லறையாக மாறி வருகிறது. கொல்லப்பட்டவர்களில் 40% பேர் அப்பாவி குழந்தைகள். அவர்களின் பெற்றோரும் கொல்லப்பட்டுள்ளனர். பாலஸ்தீனியர்களுக்கு வழங்கப்படும் இந்த கூட்டு தண்டனையை உலக நாடுகளின் தலைவர்கள் சிலர் வேடிக்கை பார்ப்பதுடன் இஸ்ரேலை ஆதரித்தும் வருகின்றனர். சர்வதேச சட்டங்களுக்கு எதிராக அவர்களுக்கு உணவு, குடிநீர், மருத்துவம் மறுக்கப்பட்டு வருகிறது. இந்த கொடுமைகளை தடுக்க வழி இருந்தும் தடுக்க தவறிய அனைவருக்கும் இந்த பாவத்தில் பங்கு உள்ளது. அவர்களும் இதற்கு உடந்தைதான். அதிகாரத்தில் இருப்பவர்கள் இந்த படுகொலைகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். உடனடி போர் நிறுத்தத்திற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு தெரிவித்துள்ளார்.